Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
தஞ்சை ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகத்தில் கைத்துப்பாக்கியுடன் போலீசார் பாதுகாப்பு பணியில் கூடுதல் காவலர்கள் பணியமர்த்தப்பட்டுள்ளனர். திருநெல்வேலி நீதிமன்ற வாசலில் ரவுடி வெட்டி கொலை செய்யப்பட்ட சம்பவத்தை அடுத்து தமிழகம் முழுவதும் உள்ள நீதிமன்ற வளாகத்தில் துப்பாக்கி ஏந்திய காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட வேண்டுமென காவல்துறை ஆணையர் உத்தரவு பிறப்பித்த நிலையில் தஞ்சை மாவட்ட ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகத்தில் கூடுதல் காவலர்கள் பணியமர்த்தப்பட்டு கைத்துப்பாக்கி மற்றும் எஸ்எல்ஆர் துப்பாக்கியுடன் பத்திற்கும் மேற்பட்ட காவலர்கள் பணியில் ஈடுபட்டுள்ளனர். உள்ளே வருபவர்கள் தொடர்ந்து கண்காணிக்கப்பட்டு வருகின்றனர். ஆயுதப்படையைச் சேர்ந்த காவலர்கள் மெட்டல் டிடெக்டருடன் நீதிமன்றத்திற்கு வருபவர்கள் கொண்டு வரும் பொருட்களை சோதனை செய்து உள்ளே அனுப்பி வருகின்றனர். பெரிய அளவிலான பெட்டி எடுத்து வந்தால் அதனை பிரித்து ஆய்வு செய்த பிறகு உள்ளே அனுப்பிவிடுகின்றனர்.